போராடும் விதவையின் ஜெபம். வேதாகமத்தில் அநேக விதவை பெண்கள் ஆண்டவரால் அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறார்கள், கனப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நான்கு பெண்களை பற்றி பார்க்க போகிறோம். சாரிபாத் ஊரை சேர்ந்த விதவை பெண். இவள் பெயர் வேதத்தில் குறிப்பிடப்படவில்லை. தனக்கும் தனது மகனுக்கும் வைத்திருந்த கடைசி உணவை, அந்த அப்பத்தை எலியாவோடு பகிர்ந்து கொண்ட தத்தியாகமுள்ள அந்த பெண். இது ஆண்டவரால் அங்கீகரிக்கப்பட்டது, வேதாகமத்திலும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இரண்டாவது பெண் நாயின் ஊரை சேர்ந்த விதவை பெண். நாயின் விதவை என்று அந்த பெண்ணுக்கு அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. அவர் பெயரும் குறிப்பிடப்படவில்லை. அவருக்கு இருந்த ஒரே மகனையும் இழக்க கொடுத்தாள். அந்த பெண்ணின் கண்ணீரை கண்ட ஆண்டவர் அவள் மீது மனதுருகி அந்த மகனை உயிரோடு எழுப்புகிறார். மூன்றாவது ஒரு பெண் ஏழை விதவை. இந்த பெண்ணின் பெயரும் எழுதப்படவில்லை, ஊரும் எழுதப்படவில்லை. ஆனால் இந்த பெண்ணின் சிறப்பான செயல் வேதத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பெண் தனக்கு உண்டான எல்லாவற்றையும் காணிக்கை பெட்டியில் போட்டாள். இரண்டு காசு தான் போட்டாள். ஆனால் ஆண்டவர் அவள் மனதை அங்கீகரித்தார். சாரிபாத் விதவையின் தத்தியாகத்தை அங்கீகரிக்கிறார். நாயின் ஊர் விதவையின் கண்ணீரை அங்கீகரித்தார். ஏழை விதவையின் காணிக்கையை அங்கீகரித்தார். தனக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று அந்த ஊரில் உள்ள நியாயாதிபதியினிடத்தில் போராடுகிறாள். முதல் நாள் அந்த நியாயாதிபதியிடத்தில் போய் நியாயம் செய்யும்படி கேட்கிறாள். நியாயாதிபதி இடத்தில் பதில் வரவில்லை. இரண்டாம் முறை, மூன்றாம் முறை, நான்காம் முறை என்று இப்படியாக அவள் போராடுவதை அங்கு பார்க்க முடிகிறது. இதை பார்த்த அந்த நியாயாதிபதி, இவளுக்கு நிச்சயம் நியாயம் செய்ய வேண்டும், ஏனென்றால் தினமும் தொந்தரவு செய்கிறாளே என்று இந்த விதவை பெண்ணிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள முடிகிறது. ஸோ இந்த விதவை பெண்ணிடத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்னவென்றால், போராடி செபிக்கிற குணாதிசயம் இந்த விதவை பெண்ணிடத்தில் உள்ளது. போராடுகிற ஒரு குணம். எதற்காக போராட வேண்டும்? நன்மைக்காக போராடக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும். இப்படியாக நாமும் போராடி ஜெபிக்கும் போது ஆண்டவர் நமம் நமக்கும் நிச்சயமாக பதில் செய்கிறவராக இருப்பார். சில வேளைகளில் நமக்கு எத்தனையோ பல வருடங்கள் நாம் ஜெபித்து கொண்டிருக்கலாம். சில காரியங்களுக்காய், குடும்ப சமாதானத்திற்காய், இல்லை பிரச்சனைகளுக்காய், கடன் பிரச்சனைகளுக்காய், சரீர பலவீனங்களுக்காய், இன்னும் எத்தனையோ காரியங்களுக்காய் நீங்களும் நானும் ஜெபித்து கொண்டிருக்கலாம். ஆனால் பதில் வராமல் இருக்கலாம். நாமும் இந்த விதவை பெண்ணை போல நமக்கு கிடைக்கும் வரை போராட வேண்டும். அதை தான் நாம் நேற்று தினத்திலே பார்த்தோம். நாம் கிடைக்கும் வரை போராடும் பொழுது ஆண்டவர் நம்மளோட இருதயத்தை பார்த்து அவர் நிச்சயமாக அந்த விதவைகளுக்கு அங்கீகரித்தது போல உங்களுடைய ஜெபத்தையும் என்னுடைய ஜெபத்தையும் ஆண்டவர் அங்கீகரித்து நம்மளை கனப்படுத்த, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவர் சித்தம் கொண்டுள்ளவர். ஜெபம் செய்வோமா? அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த எங்கள் இயேசு சுவாமி, இந்த நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது பாடத்திற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆம் சுவாமி, ஆண்டவரே, அந்த விதவைகளுக்கு மட்டுமல்ல, பாவிகளா எங்களுக்கும் நீர் பதில் தருவது. ஆம், நாங்கள் போராடும் போது எங்களை ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. எங்களை ஆசீர்வதியும், பாதுகாத்தலும், பலப்படுத்தியருளும், எங்களை காத்தருளும், காத்தருள வேண்டுமாய் அன்பின் இரட்சகர் இயேசு மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். God bless you all.